வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 10ஆம் நாள் வியாழக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 26/9/2024. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 10:45 11:45 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று மதியம் 12:15 1:15 வரையும், பிறகு இன்று மாலை 6:30 7:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று மதியம் 1:30 3 மணி வரையும் ராகுகாலம். இன்றைய குளிகை நேரம் இன்று காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் திசை தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை 6:03 சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று மாலை 5:30 வரை நவமி திதி, அதன் பிறகு தசமி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:11 வரை திருவாதிரை நட்சத்திரம், அதன் பிறகு புனர்பூச நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 5:43 வரை தைத்துள கரணம், அதன் பிறகு இன்று மாலை 5:30 மணி வரை கரசை கரணம், அதன் பிறகு வணிசை கரணம். இன்றைய யோகம் இன்று காலை 6:02 வரை சித்த யோகம், அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை 4:11 வரை அனுஷ நட்சத்திரமும், அதன் பிறகு கேட்ட நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்? இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க. அதற்காக நீங்கள் மாமூலாக என்னென்ன வேலை செய்தீங்களோ அந்த செய்த வேலைகளை செய்த வண்ணமே அப்படியே செய்யலாம். அதில் எந்த தடையோ பிழையோ வராதுங்க. சரிங்களா?
நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை இதுவரை 5280 அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்க. அவர்களுக்கு தமிழ் சித்தர் யூடியூப் குழுமத்தின் சார்பாக மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க, இன்றைய நாளுக்கான ராசி பலனை இப்போ பார்க்கலாம் வரீங்களா? மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மூன்றாம் இடத்திலே சந்திர பகவான் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். அதனால் இன்றைய நாள் முழுவதும் நீங்கள் என்ன முயற்சி செய்தாலும் 1க்கு 2 ஆதாயம் தரக்கூடிய நாளாகவும், உங்களுடைய முயற்சிகள் பலிக்கக்கூடிய நாளாகவும், இன்னைக்கு உங்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பாகவும், இன்றைய நாள் உங்களுக்கு இறை அருள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், காரிய சித்தி அடையக்கூடிய நாளாகவும் இந்த நாள் வெகுவாக உங்களுக்கு மிக சிறந்த நாளாக இருக்குங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுடைய தேவைகள் இன்னைக்கு பூர்த்தியாகும். ஒரு நல்ல விஷயத்திற்காக முன்னெடுக்கும் முயற்சி, அந்த முயற்சியில் நல்லதொரு வெற்றி காண முடியும். குலதெய்வ வழிபாடு செய்வோர் இன்றைய நாள் அதற்கான முயற்சி செய்யலாம். அதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்குங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நன்மைகள் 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 எல்லாம் தொட்டதெல்லாம் நன்மையாக முடியும் என்பதுதான் இன்னைய ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் இரண்டாம் இடத்திலே வாக்குஸ்தானத்திலே சந்திர பகவான் தங்கியிருக்கிறார். வாயால கெட்டான் ராவணன் சொல்லுவாங்க. அது மாதிரி இன்றைய நாள் பொறுத்தவரையிலையும் வாயை கொடுத்து சில விஷயத்தில் மாட்டிக்கக்கூடிய தன்மை உள்ளது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு மற்றவருக்கு வாக்குறுதி கொடுத்து அதனால் இருக்கும் பணத்தை இழக்கக்கூடிய சூழலுக்கு ஏற்படும் என்பதுதான் இன்னைக்கு உங்களுக்கு கருத்து. அதனால் ரிஷபராசி அன்பர்கள் இன்றைய நாள் வரவை மீறிய செலவு செய்யக்கூடிய தன்மை ஏற்படும். முடிந்தவரை செலவை சிக்கனமாக பயன்படுத்த முடிந்தவரை யோசனை பண்ணுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு செலவு அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அமோகமாக இருக்குங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் லாபம் அதிகம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். என்ன தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் ஒரு நல்லதொரு லாபத்தை பார்க்க இன்னைக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இல்லை முயற்சி தான் பண்ணுறேன், முயற்சியும் நல்லாயிருக்கும். ஆக இன்றைய நாள் தனத்தை பொறுத்தவரையிலையும் மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் வெற்றியடையக்கூடிய நாளாக இருக்கும். முயற்சிகள் பலிதம் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். இந்த நாளில் புதிய செலவுகள் இல்லாத வரவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உற்பத்தியும் அதற்கு தக்க செலவினங்களும் சிலருக்கு சரியாக இருக்கும். ஆனால் வெளியூரிலிருந்து நல்ல செய்தி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. யாருக்கு? இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மிக சிறந்த நாளாக, செய்தொழிலில் லாபம் அடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 12ஆம் இடத்திலே சந்திர பகவான், 12ஆம் இடத்திலே சந்திர பகவான் மறைந்தாலும் போட்டி கடுமையான போட்டிங்க. உங்களுடைய திறமையை மெய்ப்படுத்தி காட்ட வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கும். உங்களுடைய செயல்திறன் அதி வேகமாகவும் விவேகமாகவும் செயல்திறனை காட்டி அதிலிருந்து நீங்கள் நன்மை பெறக்கூடிய நாளாக இருக்கும். ஆனால் இன்றைய நாள் கடுமையான போராட்டத்துக்கு கீழே தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. போராட்டம் உங்களுக்கு கைவந்த கலை தான். இந்த கடகராசி அன்பர்களுக்கு போராட்ட குணம் எப்பொழுதுமே உண்டு. எதையும் பார்த்து கொள்ளலாம் என்ற மனதைரியம் உங்களுக்கு எப்பொழுதும் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மனதைரியத்துக்கு இன்னைக்கு அதுக்கு ஒரு போட்டி வச்சது மாதிரி இன்றைய நாள் படுமனமே படு என்பது போல இன்றைய நாள் இதுவும் கடந்து போகும். கடகராசி அன்பர்களுக்கு இதுவும் கடந்து போகும். போட்டியில் வெற்றி கிடைக்கும், அதில் மாற்றம் இல்லைங்க. சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் புத்தி கூர்மையான நாளாகவும், இந்த நாளில் உங்களுடைய பகுத்து ஆராய்ந்து பார்க்கக்கூடிய தன்மை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சிலர் சொல்லுவதை ஆமாஞ்சாமி போடாமல் இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் அவங்க சொல்கிறது சரிதானா இல்லையா என்பதை ஆணி வேறு அக்கு வேறுன்னு சொல்லுவாங்க கிராமப்புறத்தில். அது மாதிரி ஆணி வேறு அக்கு வேறாக பிரித்து பார்க்கும் தன்மை இன்னைக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும் சிம்மராசி என்பவர்களுக்கு. அப்போ தான் உண்மை நிலை தெரியுங்க. 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால புதிய விவேகமான சிந்தனையால் உங்களுக்கு நன்மைகள் இன்னைக்கு நடைபெறும். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் செய்தொழிலில் கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்படுவதற்கு சூழல் அமையும். அதனால் பெரிய முதலீடுகள் எதுவும் செய்யாமலும் செல்லும் இடத்திற்கு முன்னரே செல்லக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். ட்ரெயினை பிடிக்கணும்னு புறப்பட்டீங்கன்னா ட்ரெயினும் முன்னாடியே போயிடுச்சும்பாங்க, பஸ்ஸு முன்னாடியே போயிடுச்சும்பாங்க. ஆக எல்லாம் தடங்கள் ஏற்படுவதாக இன்றைய நாள் இருக்கும். அதனால் முன்னாடியே 10 மணி ட்ரெயினுன்னா நீங்கள் ஒரு 9:15க்கெல்லாம் அங்கே போய் ரீச் ஆகிடணும். அது மாதிரி பிளான் பண்ணி போங்க. அப்போ தான் அந்த தடங்களை நீங்கள் வெற்றி பெற முடியும். கன்னிராசி அன்பர்களுக்கு முன் யோசனை தேவை இன்று. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய நேர்மையான குணத்திற்கு எல்லாம் நல்லதாக நடக்கணும். ஆனால் இன்றைய நாளில் உங்களை கோவப்பட வைப்பாங்க, எரிச்சல் ஊட்டுவாங்க. அது மாதிரி சூழல் அமையும். அதில் அமைதி காத்து, மனதை ஒருநிலைப்படுத்தி அமைதி காத்து இந்த நாள் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா உங்களுக்கும் சிறந்த வெற்றியாளராக நீங்கள் இருக்கலாம். 9ஆம் இடத்திலே சந்திர பகவான், பாகிஸ்தானத்தில் சந்திரன் இருந்தும் பொறுமை, நிதானம், அமைதி இதெல்லாம் தேவைப்படக்கூடிய நாளாக துலாம் ராசி அன்பர்களுக்கு அமையும். விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பொறுத்தார் பூமியாழ்வார். ஆமாங்க, பொறுத்தார் பூமியாழ்வார், பொங்கினவர் வேண்டாம். அது மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு பொறுமை இழக்கக்கூடிய சூழல் ஏற்படும். அதீத கோபம், நாவடக்கம் தேவை இன்னைக்கு. ஆனால் கோபம் உங்களுக்கு கடுமையாக வருங்க. விருட்சக ராசினாவே எப்பொழுதுமே கோபத்துக்கு பேர் போனது தான். நேர்மையாக இருக்கும், கோபம் வரும், ஆனால் நேர்மையாக இருக்கும். அப்படியேப்பட்ட உங்களுக்கு எதிரியின் வார்த்தை ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். அது மாதிரி நாளாக இந்த நாள் இருக்கிறதுனால அந்த வார்த்தையின் வித்தியாசம் அளவு தான் உங்களை பாடாப்படுத்தி உங்களுக்கு, அதனால தான் நீங்கள் கோவப்படுறீங்க. அதில் பொறுமையாக இருந்தீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல பலனாகவே அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு கணவன் மீது மனைவியும் மனைவி மீது கணவனும் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தக்கூடிய மிக சிறந்த நாளாக அந்த நாள் இருக்குங்க. இன்னும் சுருக்கமாக சொல்லப்போனால் காதலன் மீது காதலியும், காதலன் மீது காதலியும், காதலி மீது காதலனும் ஒருவருக்கு ஒரு அன்பை பகிர்ந்து கொள்ளக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்கும். உங்களுடைய மன சந்தோஷம் இன்னைக்கு வெளிப்படக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய நாள் பொறுத்தவரையிலையும் இல்லறத்தில் அதுக்காக முயற்சி செய்கிறவங்க அதற்கு தக்க துணை கிடைக்கிறதுக்கும் காதலன் காதலியை ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும்.
மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மன மகிழ்ச்சி தரக்கூடிய மிக சிறந்த நாளாக இந்த நாள் இருக்குங்க. மன மகிழ்ச்சினா என்ன? பணம், பொருள் இதெல்லாம் கிடைச்சதுன்னா மன மகிழ்ச்சி தான் எல்லாருக்கும். இன்றைய நாள் உழைப்புக்கு ஊதியம் கிடைத்தாலும் மகிழ்ச்சி தான். அது மாதிரி இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு பணம் கிடைக்கிறதுனால குடும்பத்தில் சந்தோஷம் எல்லாமே கிடைக்கும். ஆறாம் இடத்திலே சந்திர பகவான் இருந்தும் இன்றைய நாள் உங்களுக்கு உங்கள் எண்ணப்படியே உங்களுக்கு பணம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் மன மகிழ்ச்சி அடைவீங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஐந்தாம் இடத்திலே சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்தில் பூர்வ புண்ணியஸ்தானம், ஆமாம் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ஐந்தாம் இடத்துல சந்திரன் இருக்கிறது உங்களுக்கு ஒரு வெற்றி ஸ்தானமாக இருக்கும். வெற்றி கலந்த யோகம் கலந்த நாளாக இந்த நாள் இருக்கும். குலதெய்வ வழிபாடு, குழந்தைகளால் நல்ல பெயர், முன்னோர்களின் பிரச்சனைக்குரிய பங்குகளிலிருந்து உங்களுக்கு தேவையான பங்கு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். அண்ணன் தம்பி பிரச்சனையாக இருந்தால் அந்த வழக்கு இன்னைக்கு தீரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமான நிலையை ஏற்படுத்தும் என்பதை இந்த கும்பராசி அன்பர்கள் உணரட்டும். மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மன மகிழ்ச்சிக்குரிய மிக சிறந்த நாளுங்க. உங்களுடைய ஆசைகள் எல்லாம் இன்னைக்கு அரங்கேறக்கூடிய நாளாகவும், இன்பம், எதில் இன்பம்? சந்தோஷம், சந்தோஷத்தின் மறுபெயர் தான் இன்பம். அந்த இன்பம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் நான்காம் இடத்திலே உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால தாய் வழி மூலமாக சந்தோஷ செய்திகள், இன்பமான சில நிகழ்வுகள் எல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு உங்கள் எண்ணப்படி ஆசைப்படி சில விஷயங்கள் நடைபெறும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை செய்வார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.